இலங்கையை வந்துட்டு செகண்ட் T20 போட்டியில் என்னங்க சொல்றது, 9 பந்தில் அப்படி பிச்சு போட்டார் என்று சொல்லலாம். ஹர்திக் பாண்டியா 9 பால் ஃபேஸ் பண்ணாருங்க. சேஸ் பண்ணும்போது TLS method படி 8 ஓவருக்கு 72 ரன் அடிக்கணும். ஒரு சிக்ஸர் 3 பவுண்டரி அண்ட் 9 பந்தில் 22 ரன் ஈஸியாக பார்த்தீங்கன்னா சதைச்சு விட்டார் என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் 140 கோடி இந்திய மக்கள் இதயங்களை ஜெயிச்சிருக்காரு. அவரோட ஒரு செயல் தாங்க. அந்த செயல்னால தான் அவர் என்ன சொல்றது, மும்பை டீம்ல ஏகப்பட்ட விமர்சனம் இருந்தாலும் அதுக்கப்புறம் அவர் மேலே ஏறி வந்தார் பார்த்தீங்களா, அது இந்த குணத்தினால தான். ஓகேவா, மேன் மக்கள் மேன் மக்கள் என்றுதான் சொல்லணும். அப்படி ஒரு செயல் பண்ணாருங்க. அதாவது முதல் மேட்ச்ல வந்துட்டு பிஸ்னாய்க்கு அந்த பாலை கேட்ச் டேக் பண்ணும்போது மிகப்பெரிய லெவலில் ஸ்லிப் ஆயிருங்க, மிஸ் பண்ணிடுவாரு. அந்த பால் அப்படியே கண்ணில் அடிச்சிரும். அந்த சீமர்ஸ் அப்படியே வெட்டி விட்டு கண்ணில் ரத்தமாக ஓடும் அந்த கன்னத்தில். ஓகேவா, உடனே என்ன சொல்றது, நான் பரவாயில்ல பந்து வீசுறேன்னு சொல்லி பந்து போட்டது மட்டும் இல்லாமல் செகண்ட் மேட்ச்ல வந்துட்டு அவரால் விளையாட முடியாத சூழல் இருந்துங்க. அப்படி மீறியும் விளையாண்டு ஒரு 3 விக்கெட் எடுத்து கேமை திருப்பினார் பார்த்தீங்களா இந்திய பக்கம். இதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டாரு ஹர்திக் பாண்டியா. அந்த ரத்தம் சிந்தும் போதே ஹர்திக் பாண்டியா தான் வேகமாக ஓடி வந்து அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இதுக்கு மேலே நீ பவுலிங் போட வேணாம்டா போடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இல்லை இல்லை, அதை மீறி தான் bishnoi பவுலிங் போட்டு சாதிச்சாரு முதல் T20 match. இந்த மேட்ச்லையுமே 3 விக்கெட் எடுத்தாரு. ஆனால் இதே மேட்ச்ல வந்துட்டு ஹர்திக் பாண்டியா 2 விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாமல் 9 பந்தில் வந்துட்டு 22 ரன் சக்கட்டான அடிங்க, சக்கையை புழிஞ்சிட்டாரு. ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா வின்னு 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 வின்னுன்னு விழுந்துச்சு. pathirana ஒரே ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸர் 2 பவுண்டரி வீசினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. பட் அவருக்கு தான் man of the match award கொடுத்துருந்தாங்க. அவார்டை தூக்கி வீசிட்டாருங்க. அந்த அவார்டு எனக்கு தேவையில்லைன்னு அவர் எவ்வளவோ பார்த்துட்டாரு. ஓகேவா, இந்த நிலையில வந்துட்டு bishnoi தான் இந்த அவார்டுக்கு தகுதியானவர். அவரை கூப்பிட்டு அவருக்கு அவார்டு கொடுத்துட்டு இவர் ஒதுங்கினார் பாருங்க. கிரேட் கிரேட் மேன் என்று தான் சொல்லணும் ஹர்திக் பாண்டியா. இந்த செயல் தாங்க 140 கோடி இந்திய மக்கள் இதயங்களை வென்று விட்டார் என்றே சொல்லலாம். அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஸ்டேடியமே இலங்கை ஸ்டேடியத்தில் இவரோட ஹர்திக் பாண்டியாவோட நேம் ஒலித்தது என்றே சொல்லாங்க. அதிர விட்டாங்க இந்திய ஃபேன்ஸ் என்பது குறிப்பிடத்தக்கது. சேம் டைம் ஸ்ரீலங்கா பிளேயர்கள் மனசையே கவர்ந்துட்டார் இந்த செயல் மூலம். ஓகேவா, அப்படி ஒரு தரமான செயல் பண்ணியிருக்காருங்க ஹர்திக் பாண்டியாவோட இந்த செயல் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்னை பொறுத்தவரை சூரியகுமார் யாதவ் வேற லெவல் கேப்டன். ஓகேவா, ஆனால் ஹர்திக் பாண்டியா வந்துட்டு கேப்டன் பண்ணால் ஒரு செம்மையாக இருக்கும்னு என்னோட ஃபீலிங்கு. அது வந்துட்டு சரிதானா இல்லை வந்துட்டு சூரியகுமார் யாதவே பெட்டரான கேப்டன் தான், அவரும் நல்ல மனிதர் தாங்க. பட் இவங்க ரெண்டு பேர்த்துல யார் T20 world கப்பா ஆளுன்னு நினைக்கிறீங்க கேப்டனா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.